நான் வந்து பேசுறேன். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வ- நான் வட்டகரான்ற ஒரு மூவியோட ப்ரொடியூசரு. இப்போ எல்லா சின்ன படங்களுக்கும் பயங்கர தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா புது முகங்கள்ன்றாங்க, புது படம்ன்றாங்க, சின்ன படம்ன்றாங்க, லோ பட்ஜெட் மூவின்றாங்க. ரொம்ப ப்ரெஷராக இருக்கு. நாங்கள் ஆல்ரெடி ரெண்டு மூணு படத்தில் ட்ராவல் பண்ணேன். என் படத்துக்கும் நான் ரொம்ப போராடி தான் ரிலீஸ் பண்ணேன். ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ அதனால லோ பட்ஜெட் மூவிக்கு கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணி ஆஹ் அதுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி, ஏன்னா நிறைய பணம் இருக்கு அப்படின்னா எல்லாரும் பெரிய ஆக்டரை வச்சு எடுத்துட்டு போ எடுக்க போயிடுறாங்க. எங்களை மாதிரி நாங்கள் வந்து திறமை இருக்கு எங்களுக்கு, நீங்க படம் பார்த்துட்டு சொல்லுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்துட்டு இருக்கோம். ஒரு விஷயத்துக்கு போராடி ஜெயிக்கணும்னு சொல்லி போராடி ஒரு நடிகர் ஆகணுன்றதுக்காக நாங்கள் போராடி எங்களோட சில பணம் வெளியில இருந்து எங்களால் வர முடியலன்றதுலாம் எங்களோட வ- பணத்தையே நாங்கள் ரொம்ப உழைச்சி சம்பாரிச்ச பணத்தையே போட்டு கஷ்டப்பட்டு படத்தை எடுத்து வெளியே கொண்டு வந்து கொஞ்சம் பெரியவங்களாம் பார்க்கணும், பெரிய ஆக்டர்ஸ்லாம் பார்க்கணும், டேரக்டர்லாம் பார்க்கணும், அப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்குன்றதுக்காக நம்ம போராடி இந்த இடத்துக்கு கொண்டு வரோம். பட் அங்கே வந்து கொண்டு வந்துடுறோம், அந்த இடத்துல இருந்து வெளியில கொண்டு போறதுக்கு எங்களால முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அஹ் அதுக்கு மட்டும் ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க, பெரியவங்களாம் பார்த்து சப்போர்ட் பண்ணி ஏதாவது ஒரு வழி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆக்சுவலி ஒரு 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 ப்ராடக்ட் வந்து நம்ம எது பண்ணாலுமே அது மார்க்கெட்டுக்கு வந்தாதான் அது நல்ல ப்ராடக்டா நல்லா தான் தெரியும். ஆனால் எங்களை வெளியே விட வர்றதுக்கு ரொம்ப ஆமா அந்த மாதிரி.
வர விட மாட்டேங்கிறாங்க,
அதுக்காக ப்ரொமோஷன்ஸ் நீங்கள் பண்ணீங்களான்னு கேட்குறது.
ஆ ஆமாம் சார். எல்லா எல்லா படமுமே நம்மளால ப்ரொமோஷன்ஸ் அந்த அளவுக்கு பண்ண முடியாது சார். நம்ம பட்ஜெட்னு ஒன்று இருக்குல்ல சார். இப்போ ஒரு பெரிய படத்தை கம்பேர் பண்ணுறப்போ நாங்கள் அதுக்கும் நிறையா ஸ்கேலிங் டிஃப்ரென்ஸாக நிறையா இருந்தும் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, போராடுறோம்.
ஸோ ஆமாம், மௌ வேர்ட் ஆஃப் மவுத் தான். நாங்கள் அந்த ஆடியன்ஸ் கிட்ட தான் நாங்கள் அவங்களுக்காக தான் நாங்கள் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ
நீங்க இதை நல்லபடியா கொண்டு போய் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவங்க போய் பார்ப்பாங்க. பார்த்த பிறகு எங்களுக்கெல்லாம் உங்க மூலியமா ஒரு லைஃப் கிடைச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சார் அப்புறம் ஃபெஸ்டிவல் எதுவும் ட்ரை பண்ணீங்களா சார்?
இல்லை சார், இன்னும் எதுவும் அனுப்பல. அது இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் கரெக்டான எங்களுக்கு அந்த ஒரு ஒரு இதுக்கு வே இன்னும் நாங்கள் பிடிக்கல. நாங்கள் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிடலாம் படத்தை. ஏன்னா படம் எடுக்கிறது ரிலீஸ் பண்ணுறது தானே அப்படின்னால ப்ரொடியூசர் வந்து இந்த படத்துக்கு சிங்கப்பூரில் இருக்கார் அவர். ஸோ அவர் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் அதில் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓடிடிக்கு என்ன ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
அது ஆஃப்டர் ரிலீஸ் தான் பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பேசியிருக்கோம் ரெண்டு ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
படம் ஒரு கமர்ஷியல் படமா இல்லாம ஒரு கண்டென்ட் ஓரியன்டா இருக்கும். கண்டிப்பா படம் வெற்றி அடையும். சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க.
சார் படம் ரிலீஸ் மட்டும் சொல்லுங்க sir.
என்ன
Release date.
Fifth fifth
July five sir, Friday, coming Friday ஆகுது sir.
Okay.
Okay sir, thank you sir, ரொம்ப thanks.
Fan off பண்ணுங்க.
நீ உட்காந்துக்கடா தளபதி, இல்லைனா அவ்வளோதான். இப்படி.